வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட ஒரு குற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த குற்றத்திற்கான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நமது பார்வை இதில் எங்கு வருகிறது என்றால், அவன் ஏற்கனவே அவன் மீது ஒரு 12லேருந்து 15 வழக்குகள் இதே போன்ற பாலியல் குற்றச்சாட்டு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக காவல்துறை தெரிவிக்கிறது. வெவ்வேறு காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக காவல்துறை தெரிவிக்கிறது. இந்த 2012ஆம் ஆண்டிலிருந்து இவன் 11 12ஆம் ஆண்டிலிருந்தே கடந்த ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக இந்த குற்றங்களில் ஈடுபடாத மனிதனாக அந்த குற்றவாளியை பார்க்கிறார், குற்றம் சாட்டப்பட்டவரை பார்க்கிறார்கள். எனக்கு என்ன இதில் கேள்வி என்றால், ஏற்கனவே சட்டத்தின் பிடியிலிருந்து அவன் தப்பி இருக்கிறான், காவல்துறையின் விசாரணையிலிருந்து அவன் விலகி இருக்கிறான், அல்லது காவல்துறை சட்டபூர்வமான விசாரணைகளுக்குள் அவனை அடக்க இயலவில்லை. ஒருவேளை அந்த அளவுக்கு தெளிவாக அவன் சாட்சியங்களை மறைத்து குற்றங்களை செய்தானா என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் ஏற்கனவே தப்பித்திருக்கிறான், இன்னும் தப்பிப்பான். இந்த ஊடகங்களும் குறைந்த கொஞ்ச நாட்களில் இதை மறந்து போகும். இப்போது பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கும் அரசியல் கட்சிகளில் ஒரு இப்போ இதில் கருத்து சொல்கிறது அவ்வளோ எளிதாக நல்லாவும் இருக்காது, அந்த வழக்கோடு போக கூட பாதிக்கும். இரண்டாவதாக, அப்படி கருத்து சொல்லி அந்த பெண்ணை உயிரோடு கொன்று விட வேண்டாம். காரணம், அந்த பெண் ஏற்கனவே மனதளவிலும் உடலளவிலும் உளவியல் ரீதியாக நிறைய பாதிப்படைந்திருப்பார்கள். அந்த பெண்ணை பற்றிய தகவல்கள் கூட இப்போது வெளியாவதாக செய்திகள் வருகிறது. இந்த பெண்ணை பற்றினா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றிய தகவல், அவர் பெயர் சொல்கிறாங்களோ இல்லையோ, இந்த இடம் இந்த ஊர் இந்த மாதிரி சொல்கிறது. எதிர்காலம் எப்படி என்பது வேறு விஷயம், அது இறைவன் தீர்மானிக்கட்டும். ஆனால் இது போன்ற சமயங்களில் இது டெல்லியில் நடைபெற்றால் வேறு விதமாக சித்தரிக்கப்படுவதும் அல்லது எதிர்வினையாற்றுவதும், சென்னையில் நடந்தால் ஒரு விதமாக எதிர்வினையாற்றுவதும், இதே சம்பவம் மாவட்ட அளவில் ஏதோ ஒரு கிராமத்தில் நடந்தால், ஏதோ ஒரு கிராமம் என்பது நான் சொல்வது இவர்கள் பெயரறியாத கிராமம், கிராமங்களும் ஒரு நிலப்பகுதி தான். ஆனால் அங்கு நடந்திருந்தால் வேறு விதமாக இந்த மீடியாக்கள் ரியாக்ட் செய்வதும் நடந்திருக்கும். இப்போது என்னுடைய வேண்டுகோள், எந்த முடிவுக்கும் வராதீர்கள். இரவு அந்த நேரத்தில் தனியாக ஒரு ஆணுடன் ஒரு பெண் பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் அது பாலியல் சுதந்திரம் என்று இப்போது இருக்கும் அமைப்புகள் சொல்லும். ஒரு பெண்ணுக்கு பாலியல் சுதந்திரம் உண்டு என்று கூறுவார்கள். அது பொதுவெளியில் இருக்கக்கூடிய ஒரு சுதந்திர பெண் சுதந்திரத்திற்கான ஒரு குறியீடு, அது பாலியல் சுதந்திரம். மேலும் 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 அந்த பெண்ணை பற்றி விமர்சனம், அந்த குற்றத்தில் ஈடுபட்டவரை குறித்த தகவல்கள் என்பது எந்த விதத்திலும் நமக்கு அந்த வழக்கிற்கு உதவாது. மாறாக அந்த வழக்கை வேறு விதமாக திசை திருப்பத்தான் அது உதவும். என்னுடைய கேள்வியெல்லாம் ஒரே இடத்தில் இருக்கிறது. சுமார் 10 வருடங்களுக்கு மேலாக இது போன்ற தொடர்ச்சியான குற்றங்கள் செய்பவன் உளவியல் ரீதியாக எங்கேயோ பாதிக்கப்பட்டிருக்கிறான். இது ஏதோ அவன் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கான்னு நான் சாதாரணமாக கடந்து போகிறதுக்காக சொல்லலை. அவனை விசாரித்த அதிகாரிகள் ஒரு குறிப்பு எழுதியிருக்கலாம், அல்லது நீதிமன்ற விசாரணையில் கூட அவன் ஒரு குறிப்புகளை அவர்கள் எடுத்திருக்கலாம். தொடர் குற்றங்களில் ஈடுபடுகிறான், இவனுக்கு ஒரு மன உளவியல் சிகிச்சை கொடுங்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் மிருகமாகும் நிலை அது எங்கு அவன் அப்படி மாறுகிறான், அவனுடைய மிருக நிலை எங்கு விழித்துக் கொள்கிறது, இதெல்லாம் நமக்கு சற்று புரிபடாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அந்த மனித நிலையிலிருந்து மிருக நிலைக்கு மாறும் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எங்கு நடக்கிறது, இது உளவியலாளர்கள் தான் கண்டுபிடிக்க இயலும். மனநல மருத்துவர்கள் தான் இதுக்கு ஒரு பதில் சொல்ல இயலும். அப்படி இருக்கும்போது மீடியாவும் இதை சார்ந்து செய்திகள் வெளியிடும் நிறுவனங்களும் இதை அடிக்கடி இதை ஒரு செய்தியாக்கி, பரபரப்பு செய்தியாக்கி முதல் தளத்தில் விடுவது என்பது சரியாக இருக்காது. நானுமே ஒரு நம்முடைய கருத்தாக இப்போது சொல்வது, முதலில் அவசரம் காட்டாதீர்கள், பொறுமையாக இருங்கள். எஃப்ஐஆர் வெளியாகிவிட்டது. வெளியார் எங்கே வெளியாச்சு? மீடியாவில் தானே. ஏன் காட்டுறீங்க? ஒருத்தன் கொண்டு நோக்கத்தோடய கொடுக்குறான், ஏன் காட்டணும்? சரி, அவன் ஏற்கனவே தப்பித்திருக்கிறான், தப்பித்து கொண்டே இருக்கிறான், இன்னும் தப்பிப்பான். அதற்கு நீங்கள் காரணமாகிவிடாதீர்கள். பெண்களை குறித்த பார்வை, பெண்களை குறித்த அந்த விஷயங்கள் எல்லாம் வேறு விதமாக இருக்கிறது. கைகூப்பி கேட்கிறேன், தயவு செய்து இந்த பெண்ணை உயிரோடு வாழ விடுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.